வணக்கம் நேயர்களே, இன்று நாம் காணப்போகும் ஒரு ஆன்மீக தகவல். யார் அந்த ஜரை ராட்சசி? ஜராசந்தனின் பிறப்பிறப்பின் ரகசியம் என்ன? விளக்கும் கிருஷ்ணர். அந்த ஜராசந்தன் யார்? அக்னிக்கு ஒப்பான உம்மிடம் அவனோ விட்டில் பூச்சி போல விழுந்து இறந்திருக்க வேண்டுமே என்று விழிகள் விரிய ஆச்சரியமாக கேட்டார் தருமர். அதற்கு கிருஷ்ணரோ, மகத தேசத்தின் அரசனான ப்ரிகத்ரதன் மகா கர்வி, பலசாலியும் கூட கிரிவ் ரஜத்தில் ஆட்சி செய்து கொண்டிருந்தான். அவனோ காசி தேசத்து அரசனின் இரண்டு பெண்களை திருமணம் புரிந்து கொண்டான். உங்களில் யாருக்கும் பக்ஷபாதமாக ரகசியத்திலும் நடந்து கொள்ள மாட்டேன் என்று அவர்கள் இருவருக்கும் வாக்கு கொடுத்தான். அதுபோலவே நடந்தும் கொண்டான். சிற்றின்பங்களில் மூழ்கியிருந்தான். வருடங்களோ மளமளவென்று ஓடியது. அவனுடைய இளமை பருவத்தை இழந்து முதுமையையும் எய்தினான். புத்திர காமேஷ்டிகள் செய்தான். பல யாகங்கள் வளர்த்தான். இருந்தாலும் இருவருக்கும் ஒரு சந்ததியும் பிறக்கவில்லை. வெறுப்புற்றான். ஒரு நாள் காலை மனைவியருடன் வனம் புகுவதாக சொல்லி புறப்பட்டார். மந்திரிமார்களோ தடுத்தார்கள். அவரோ மனம் வெம்பியதால் சலிப்புற்று கிளம்பிவிட்டார். வனாந்தரத்தில் சண்ட கௌசிகர் என்ற ஒரு முனிவரை சந்தித்தார். ஒரு மாமரத்தடியில் தவத்தில் ஆழ்ந்திருந்தார். அவரோ கௌதம வம்சத்தை சேர்ந்த கஷிவானின் புத்திரர், மகா யோகி. பிரகத்ரதனும் அவருடைய மனைவிகளும் அவருக்கு சிஸ்ருஷைகள் செய்தனர். மிகவும் மனம் குளிர்ந்த அந்த ரிஷியோ மனைவியுடன், நீயோ வனவாசம் வருவதற்கு என்ன காரணம் என்று கேட்டார். எனக்கோ புத்திரனில்லை, சந்ததியே இல்லாதவனுக்கு ராஜ்யம் எதற்கு? என்னுடைய இரண்டு மனைவிகளுடன் தவத்தில் ஈடுபடுவதற்காக காடு நோக்கி வந்துவிட்டேன் என்று கூறினார். சண்ட கௌசிகர் அவனையோ ஊடுருவி பார்த்தார். அரசனே, நான் உனக்கு வரம் தருகிறேன் கேளென்றார் கருணை பொழியும் விழிகளோடு. அதற்கு மன்னனோ, ராஜ்யத்தையே வேண்டாம் என்று துறந்து வனம் வந்து விட்டேன், எனக்கெதற்கு வரம் என்று கேட்டார். சிறிது நேரம் கண்களை மூடி தியானத்தில் ஆழ்ந்தார் அந்த ரிஷி. அவருடைய மடியில் தொப்பென்று ஒரு மாம்பழமோ விழுந்தது. கண்களை திறந்தார். அதனை கையில் எடுத்து மந்திரித்தார். எதிரில் அரசனோ நின்றிருந்தார். அன்னார்ந்து மரத்தை பார்த்தான். வேறெந்த காயோ பழமோ அந்த மாமரத்தில் இல்லை. ஆச்சரியமோ அவன் கண்களில் ஒட்டி கொண்டது. மன்னா, மக்களை காப்பதுதான் உன்னுடைய தவம். நீ காட்டிற்கு வரவேண்டாம். இந்தா, இந்த பழம்தான் உன்னுடைய புத்திரன். உன்னுடைய குலதர்மப்படி பிரஜைகளை பரிபாலனம் செய். இப்பொழுதே உனக்கு பிறக்கப் போகும் புத்திரனுக்காக எட்டு வரங்களை அளிக்கிறேன். பிராமண பக்தியோடு இருப்பது, யுத்தங்களில் பிறரால் வெல்லப்படாமை, புத்தி கூர்மை, தன்னை அண்டி வரும் அதிதிகளிடம் அன்பு, ஏழைகளை காப்பது, அபாரமான தேகபலம், எப்பொழுதும் இருக்கும் உலக கீர்த்தி, பிரஜைகளுக்கு இவனிடத்தில் அன்பு. மன்னனோ அரண்மனைக்கு திரும்பினான். அந்த மாங்கனியை மனைவியர் இருவருக்கும் கொடுத்து புசிக்கச் சொன்னார். அவர்களும் அந்த மாங்கனியை இரண்டு பாகங்களாக செய்து உண்டனர். இருவருக்கும் கர்ப்பமோ உண்டாயிற்று. மன்னனோ மகிழ்ச்சியடைந்தான். பிரசவ காலம் வந்தது. அப்பொழுதுதான் அந்த அதிசயமோ நிகழ்ந்தது. இரண்டு ஸ்திரீகளும் ஒரே தேகத்தில் இரண்டு பாதியை பெற்றனர். அதாவது ஒரு கண், ஒரு கை, ஒரு கால், அரை பாகம் வயிறு, மூக்கின் பாதியோடு அரைமுகம், அரை பிருஷ்டம் என்று ஒரு அரைபாகம் ஒருத்திக்கும் இன்னொரு அரைபாகம் இன்னொருத்திக்கும் பிறந்தது. இதனை கண்ட இருவருமே மிரண்டு போனார்கள், நடுநடுங்கினார்கள். இருவரும் கலந்து பேசினார்கள். பின்பு தங்களுடைய தாதிமார்களை கூப்பிட்டு அந்த புறத்திற்கு வெளியே கொண்டு போய் போடச் சொன்னார்கள். வெண்பட்டினால் அந்த அரை தேகங்களை மூடி வீசி எறிந்து விட்டார்கள். அப்பொழுது ஜரை என்ற ராட்சசியோ அந்த துண்டங்களை இரண்டு கைகளாலும் எடுத்தாள். நரமாமிசம் தின்பவளான ஜரை உண்பதற்கு எளிதாக இருப்பதற்காக அந்த இரண்டு துண்டங்களையும் இணைத்தாள். அப்பொழுது ஆச்சரியமாக அந்த இரு துண்டங்களும் ஒட்டி கொண்டது. ராஜகுமாரன் போல ஒரு குழந்தை விரல்களை வாயில் போட்டுக்கொண்டு கர்ஜிப்பது போல கூவினான். இந்த சப்தம் கேட்டு அரண்மனையில் உள்ளவர்களோ ஓடி வந்தனர். தாதிமார்கள், ராணிகள், ப்ரிகத்ரதன் எல்லோருமே வாசலுக்கு வந்திருந்தார்கள். ஜரை அழகிய ரூபவதியாக உருவமெடுத்து அந்த ராஜகுமாரனை கையில் ஏந்தி கொண்டு அரசனுக்கு எதிரே வந்தாள். மன்னனே, உன் இரு மனைவிகளும் தூக்கி எறிந்த பிண்டங்களை நான் காப்பாற்றிக் கொண்டு வந்திருக்கிறேன், வாங்கிக் கொள் என்றாள். ப்ரிகத்ரதனின் மகிழ்ச்சியோ சொல்லில் அடங்காது. மலர்ச்சியுடன் அவளை நோக்கி, எனக்கு புத்திரதானம் செய்தவளே, நீ யாரம்மா? நீ என்னுடைய குடும்பத்து தேவதை என்றான். ஜரையோ சிரித்தாள். ராஜராஜனே, நான் ஜரை என்ற ராட்சசி. என்னால் நினைத்த ரூபத்தை எடுக்க முடியும். உன்னுடைய அரண்மனையில் சுகமாக வசித்தேன். பிரம்மதேவரால் கிருகதேவி என்ற பெயரில் படைக்கப்பட்ட ராட்சசியாகி மனிதர்களின் வீடுகளில் எப்பொழுதுமே இருக்கின்றேன். என்னை எவன் பக்தியோடு சுவரில் வரைந்து வைப்பானோ அவன் வீட்டில் சகல ஐஸ்வர்யங்களும் இருக்கும். வளரும் பிரபுவே, உன் கிரகத்தில் நானோ சுவர்களில் எழுதப்பட்டிருந்தேன். புஷ்பங்கள், பட்சணங்கள், போஜனங்கள் என்று என்னை பூஜித்தீர்கள். அதற்கு பிரதியுபகாரமாகத்தான் இதை செய்தேன். ப்ரிகத்ரதனின் கண்களில் நன்றியோ ஜொலித்தது. கை கூப்பினான். ப்ரிகத்ரதா, என்னுடைய பெயரை இந்த பையனுக்குச் சூட்டு, நன்றாக வாழ்வான் என்று சொல்லிவிட்டு புறப்பட்டாள் ஜரை. அந்த ராட்சசிக்காக மகத தேசமெங்கும் மகா உற்சவம் நடக்கட்டும் என்று அப்பொழுதே கட்டளையிட்டிருந்தான் ப்ரிகத்ரதன்.
இந்த குழந்தை ஜரை என்ற அரக்கியால் காப்பாற்றப்பட்டதால் ஜராசந்தன் என்று வழங்கப்படட்டும் என்றும் அறிவித்தார். சில காலத்திற்கு பிறகு சண்ட கௌசிக முனிவர் மகத தேசம் வந்தார். ப்ரிகத்ரதன் தன்னுடைய மனைவியருடன் மகன் ஜராசந்தனுடனும் அந்த முனிவரை பூஜித்தார். ராஜனே, உன்னுடைய புத்திரன் எல்லா சிறப்புகளையும் அடைவான். நான் முன்னரே சொன்னது போல அந்த வரங்களால் இவன் மேலும் மேன்மையடைவான். திரிபுர சம்ஹாரம் செய்தவரும் மகாதேவருமான சிவபெருமானை பிரத்யட்சமாக காண்பான். மன்னா, இவன் அனைவரையும் வெல்வான். இவனை தேவர்களின் ஆயுதங்கள் கூட அழிக்காது. இவனுடைய உடலை இரண்டாக கிழித்தெறிந்தாலும் மீண்டும் இணைந்து உயிர் பெற்று எழுவான். இவனை எதிர்ப்போரின் பலத்தை பெற்று வாழ்வான் என சண்ட கௌசிகரோ ஆசீர்வதித்தார். இதனை சொன்ன பின்பு சண்ட கௌசிகரோ தவமியற்ற புறப்பட்டு போனார். ப்ரிகத்ரதன் ராஜாவோ ஜராசந்தனுக்கு பட்டாபிஷேகம் செய்வித்தார். அதற்கு பின்பு தன்னுடைய மனைவிகளுடன் வானப்பிரஸ்தம் சென்று விட்டார். ப்ரிகத்ரதன் காட்டில் இருக்கும் பொழுது அவனோ பல அரசர்களை தன்னுடைய வீரத்தினால் வசப்படுத்தினான். வனத்தில் இருந்த ப்ரிகத்ரதன் பாரிகைகளுடன் தவமிருந்து ஸ்வர்க்க பதவியும் அடைந்தான். எனவேதான் ஜராசந்தனை சுலபமாக வெல்ல இயலாது என்று கிருஷ்ணரோ கூறி முடித்தார். ஜராசந்தன் ஒரு சிவபக்தன். அவனுக்கு ஒரே ஒரு குறை. ஆண் வாரிசு இல்லாத ஜராசந்தன் தன்னுடைய இரண்டு புதல்விகளையும் கம்சனுக்கு திருமணம் செய்வித்தான். கம்சனோ கிருஷ்ணரால் கொல்லப்பட்டதால் ஜராசந்தனுக்கு கிருஷ்ணரின் மேல் தீராத பகையும் அதன் விளைவாக பல முறை போர் தொடுத்தலும் நிகழ்ந்தது. துவாரகை மீது படையெடுத்து கிருஷ்ணனை வெல்ல யாகம் செய்வதாக இருந்தான். இதனை அறிந்த கிருஷ்ணரோ ஒரு உபயம் கண்டார். யுதிஷ்டிரன் ராஜசூய யாகம் செய்ய வேண்டுமானால் எல்லா அரசர்களும் அவனுடைய தலைமையை ஏற்க வேண்டும். பராக்கிரமசாலியான ஜராசந்தனோ ஏற்க மாட்டான். ஆகவே யாகம் துவங்குவதற்கு முன்பே அவனை ஒழித்துவிட வேண்டும். ஜராசந்தன் சிவபூஜையிலிருந்து வெளிவரும் பொழுது யாரும் கேட்டதை இல்லை என்று சொல்லாத வள்ளலவன். அர்ஜுனன், பீமன், கிருஷ்ணன் மூவரும் அந்தணர் வேடம் தரித்து பூஜையிலிருந்து வெளிவந்த ஜராசந்தனை துவந்த யுத்தத்திற்கு, அதாவது மல் யுத்தத்திற்கு வருமாறு அழைத்து மூவரில் யாருடன் வேண்டுமானாலும் போரிடலாம் என்றனர். உடல் பலத்தில் சிறந்தவனாக தோற்றமளித்த பீமனுடன் ஜராசந்தனோ பொருந்த தயார் என்றான். இரண்டு மலைகள் மோதுவது போல இருவரும் பல நாட்கள் இடைவிடாத யுத்தம் செய்தனர். பீமன் ஜராசந்தனை வீழ்த்தி அவனுடைய உடலை இரண்டு கூறுகளாக்கி எறிந்தான். ஆனால் ஜரை கண்டதே இங்கும் நடந்தது. இரண்டு கூறுகளும் ஒட்டி கொண்டது. மீண்டும் ஜராசந்தனாகி யுத்தமோ தொடங்கியது.
செய்வதறியாது திகைத்த பீமனோ கிருஷ்ணரை நோக்க அவன் உடலில் இரு கூறுகளை திசை மாற்றி வலது பாதி இடதுபுறமும் இடது பாதி வலதுபுறமும் வருமாறு எரியச் சொல்லி ஒரு குச்சியை ஒடித்து சைகை காட்டினார். சமிக்கையை புரிந்து கொண்டான் பீமன். அவ்வாறே செய்தான். திசை மாறிய இரண்டு கூறுகளும் மீண்டும் ஒன்றாக சேர முடியாமல் ஜராசந்தனோ மாண்டான். அவனால் சிறைப்பிடிக்கப்பட்ட அனைவரும் மீட்கப்பட்டனர். இந்த கதையில் எழும்பும் சில கேள்விகளும் பொதுவாக கூறப்படும் பதில்களும் யாதெனில், அவதார கடவுளான கிருஷ்ணரால் வெல்ல முடியாதவனா ஜராசந்தன்? ஜராசந்தனை பற்றி கதைகளுக்குள் அவனோ தீயவன் என்றோ துர்க்குணம் படைத்தவன் என்றோ கூறப்பட்டதாக தெரியவில்லை. அந்த கால அரசர்களுக்குள் இருக்கும் குணங்கள்தான் ஜராசந்தனிடமும் இருந்தது. அவதார கடவுளான கிருஷ்ணனின் கையால் கொல்லப்பட்டால் ஜராசந்தனோ முக்தி அடைந்து விடுவான். அது நேராமல் தடுக்கவே கிருஷ்ணரின் உபாயம்தான் இந்த பீம ஜராசந்த மல்யுத்தம். அவனை ஒழித்து கட்ட கிருஷ்ணரின் லீலை இது என்றும் பக்தர்களோ கூறுவார்கள். ஜராசந்தன், பீமன், துரியோதனன், கீசகன், பகாசுரன் அனைவருக்கும் நட்சத்திரம் ஒன்றே என்று கூறப்படுகிறது. இதில் யாராவது ஒருவர் கையால் ஒருவர் மரணம் நேரிட்டால் அவர் கையாலே தான் மற்றவர்களின் மரணம் சம்பவிக்கும் என்பதால் பீமன் கையால் தான் மரணம் என்பது விதி என்றும் ஒரு கதை உண்டு. ஜராசந்தனின் மனைவிக்கு கிருஷ்ணரோ ஜராசந்தனை தன்னுடைய கையால் கொல்ல மாட்டேன் என்று வாக்கு கொடுத்ததாகவும் ஒரு கதை உண்டு. கதைகளை படிக்கும் பொழுது பல துணை கதைகளும் தங்களை வெளிப்படுத்திக் கொள்கிறது. ஜராசந்தனை கொல்ல இரு கூறுகளும் திசை மாற்றி போட்டால்தான் மீண்டும் சேராது என்பது கிருஷ்ணருக்கு எப்படி தெரியும் என்பதுதான் பலரின் கேள்வி. அவர் எல்லாம் அறிந்த ஆண்டவனின் அவதாரம் அல்லவா? அவர் அறியாததா? என்ன நேயர்களே, இப்பொழுது அறிந்து கொண்டீர்களா? ஜரை என்பவள் ராட்சசி, ஜரையால் தான் ஜராசந்தனுக்கே உயிர் கொடுக்கப்பட்டது என்றும் அவனுடைய பிறப்பு இறப்பை பற்றியும். மேலும் இது போன்ற சில சுவாரஸ்யமான ஆன்மீக தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க. உங்களோட கமெண்ட்ஸை எங்களுக்கு மறக்காம போஸ்ட் பண்ணுங்க. நன்றி நேயர்களே.